Group 2 தேர்வு முடிவுகள் ஜனவரி 12 வெளியாகுது. வதந்திகளை நம்ப வேண்டாம்னு டிஎன்பிஎஸ்சி நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா குரூப்பில் நிறையா ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஆர்டிகளோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஜனவரி 12 வந்து ரிலீஸ் ஆகுது. வதந்திகளை நம்ப வேண்டாம், டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குரூப் 2 முடிவு எப்போ வரும் எப்போ வரும் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபைனலாக ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்துட்டாங்க. குரூப் 2 தேர்வு முடிவுகள் வரும் ஜனவரி 12ஆம் தேதி வெளியிடப்படும். விடைத்தாள்கள் திருத்தும் பணி விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. இன்னும் நீங்கள் பேப்பர் கரெக்ஷன் பண்ணியே முடிக்கலையா? எனவே வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. வெறும் 57,000 பேர் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 10 மாதத்துக்கு மேலே ஆகிட்டு, பட் இன்னுமே வந்து திருத்துற பணியை விரைவுபடுத்திருக்கோம் தான் சொல்கிறாங்க தவிர கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு வேர்டு வந்து டிஎன்பிஎஸ்சிட்டிருந்து வரலாம். இன்றைக்கி டிசம்பர் 19. ஸோ ஜனவரி 12 வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது ஜனவரி 12 வந்தால் தான் தெரியும். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இது குறித்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிக்கையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொகுதி 2 தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் காலதாமதம் உள்ளதாக குறிப்பிட்டு வெளியான செய்திகள் குறித்து பின்வரும் விவரங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group 4 study material plus maths video classes starting at 99 rupees. ஸ்க்ரீனில் தெரிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 2022 டிசம்பர் 15ஆம் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்ட தேர்வாணைய ஆண்டு திட்டத்தில் 2023 மார்ச் 15ஆம் தேதி மேம்படுத்தப்பட்டு தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. தேர்வாணைய ஆண்டு திட்டத்தின்படி 2023ஆம் ஆண்டு அறிக்கை வெளியிடப்பட்ட அனைத்து தேர்வுகளும் நடத்தப்பட உள்ளன. இந்த தேர்வுகளில் 20 லட்சம் தேர்வர்கள் கலந்து கொண்டுள்ளனர். தேர்வாணைய ஆண்டு திட்டத்தின்படி, ஆண்டு திட்டங்கிறது ஆனுவல் பிளானர் மென்ஷன் பண்ணுறாங்க, நடத்தப்பட்ட 32 தேர்வுகளுக்கான தேர்வு முடிவுகளை தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. வெளியிடப்பட்ட முடிவுகளின்படி தோராயமாக 12,500 தேர்வர்கள் பல்வேறு அரசு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பினை இந்த ஆண்டு பெற்றுள்ளனர். தொகுதி 2 முதன்மை எழுத்துத் தேர்வு தொடர்பாக அதிக அளவிலான தேர்வர்களின் விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யும் பணிகள் இருந்தாலும், மேலும் ஒரே நேரத்தில் மதிப்பீடு செய்ய வேண்டிய தேர்வுகள் மற்றும் பிற தேர்வுகள் நடத்த வேண்டியிருந்ததாலும் தொகுதி 2 முதன்மை எழுத்துத் தேர்வு தொடர்பான தேர்வு முடிவுகள் தேர்வாணைய அட்டவணையில் டிசம்பர் 2023 வெளியிடப்படுவதாக ஏற்கனவே தற்காலிக தேர்வு முடிவு அட்டவணை குறித்த அட்டவணையில் அறிவிக்கப்பட்டது. ஸோ நிறைய எக்ஸாம் கண்டக்ட் பண்ண வேண்டியிருந்தது. அதுவும் ஒரே நேரத்தில் மற்ற தேர்வுகளையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருந்ததுனால எங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆகுது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. தேர்வு முடிவுகளை விரைந்து வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தொகுதி 2 முதன்மை எழுத்துத் தேர்வு விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. விடுமுறை நாட்களில் கூட கரெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறத சொல்கிறாங்க. ஒரே சமயத்தில் பல தேர்வுகள் நடத்த வேண்டிய சூழ்நிலையாலும் மற்றும் சமீபத்திய புயல் வெள்ளம் காரணமாகவும் விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் தற்போது கூடுதல் காலம் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. இத்தகைய சவால்கள் இருந்த போதிலும் தொகுதி 2 தேர்வு முடிவுகள் ஜனவரி 12ஆம் தேதி வெளியிடப்படும். எனவே விண்ணப்பதாரர்கள் தொகுதி 2 தேர்வு தொடர்பாக பரப்பப்பட்டு வரும் வதந்திகளை நம்ப வேண்டாம். இவ்வாறு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்ட அறிக்கை குறிப்பிட்டுள்ளது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜனவரி 12 வந்து குரூப் 2 ரிசல்ட் வெளியாகும். அதுக்கு ரீசன் வந்து ஏன் டிலே ஆகுது அப்படிங்கிறதுக்கு ஒரே நேரத்தில் நிறைய தேர்வுகள் நாங்கள் கரெக்ஷன் பண்ண வேண்டியிருந்துச்சு, புயல் வெள்ளம் காரணம் அப்படின்னு நிறைய ரீசன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒன்று இப்போயாவது பேப்பர் கரெக்ஷனை வந்து துரிதப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஜனவரி 12 வந்து வெளியாகுமா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.